Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி உடல் சூட்டை தணிக்கக்கூடிய இந்த manathakkali keerai thanni saaru எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. manathakkali keerai thanni saaru பண்ணுறதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து போல் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போது கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வந்து எக்ஸ்ட்ரா வேணுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கட்டு அளவுக்கு manathakkali keerai எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது க்ளீன் பண்ண கீரை எல்லாத்தையும் நம்ம சட்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கீரை நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி சுருண்டு வந்துடும். அதனால் ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டாலே போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சட்டியில் ஆல்ரெடி சூடு இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரை இப்போ பாருங்கள் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வந்துருச்சு. ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாயிலையும் நாக்கில் அதெல்லாம் வந்து புண் மாதிரி ஒரு சில டைம் வந்துடும். அது வந்து இருக்கும்போது நம்மளால் எதுவுமே சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி வாய் புண்ணுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த manathakkali keerai ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி இருக்கும்போது வாரத்துக்கு ரெண்டு டைம் அது இந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். இப்போ கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கீரை வேகட்டும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும். கூடவே தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி vaai pun இருக்கிறவங்க இந்த மாதிரி கீரையை manathakkali keerai கிடைச்சதுன்னா கண்டிப்பாக சேர்த்து சாப்பிடுங்க. இப்போது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்து வரணும். ஒரு டூ மினிட்ஸ்லேயே நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே கீரையை வேக வைக்க தேவையில்ல. நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியும் நல்லா வற்றிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். சட்டியில் இருக்க சூடே நமக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் சட்டியில் செய்யலைன்னா நார்மல் ஏதாவது தவாவில் செய்யும்போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் இல்லைனா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் தேங்காய் பால் சேருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா திரிஞ்ச மாதிரி ஆகிடும். நம்மளோட manathakkali keerai thanni saaru ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.